பழமொழிகள் ஒரு மொழியோட பொக்கிஷம் மாதிரி. தமிழ் மொழியில் இருக்கிற சில பொக்கிஷமான பழமொழிகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. கோத்திரம் அறிந்து பெண் கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. இது அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் வள்ளல்களுக்காக சொல்லப்பட்ட பழமொழி. ஆனால் காலப்போக்கில் கொஞ்சம் மாறிப்போச்சு. உண்மையான பழமொழி என்னன்னா, கோத்திரம் அறிந்து பெண் கொடு, பாத்திரம் அறிந்து பொன் கொடு. கோத்திரம் அறிந்து பெண் கொடுன்னா கோன்னா அரசன். ஒரு அரசனோட திறமையை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பொண்ணை கொடுக்கணும். பாத்திரம் அறிந்து பெண் கொடுன்னா புலவர்களோட கவிதை எழுதுகிற திறமையை பார்த்து அவங்களுக்கு பொன் கொடுக்கணும். இதுதான் உண்மையான அர்த்தம். கோத்திரம், வர்ணாசிர தர்மம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ் மொழியிலே கிடையாது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல. அநேகமாக தமிழ்நாட்டில் இந்த பழமொழியை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆனால் அதே நேரம் நிறைய பேர் இதோட அர்த்தத்தை தவறாக தான் புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதில் அரசன் அப்படின்னா அரச மரத்தை குறிக்கும். பொதுவாக பெண்கள் குழந்தை பேர் வேண்டிய அரச மரத்தை சுற்றுவாங்க. அரச மரத்தை சுற்றினா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. என்னதான் நம்பிக்கையோட அரச மரத்தை சுற்றினாலும் கணவனை சுற்றினா தானே குழந்தை பிறக்கும். அதனால் இந்த பழமொழி ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான குரல் அப்படின்னே பார்க்கலாம். தமிழர்கள் என்றைக்குமே மூட நம்பிக்கை எதிரான குரல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பழமொழி ஒரு சான்று. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான். இந்த பழமொழிக்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் நம்ம சொல்லலாம். முதல் அர்த்தத்தை வச்சு பார்க்கும்போது இதை ஒரு விடுகதைன்னு சொல்லலாம். மழை பெஞ்சு ஒரே நாள் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் காளான்கள் முளைச்சிருக்கும். ஒரு சிலர் திடீர்னு பெரிய ஆளாயிருப்பாங்க. அவங்கள பார்த்து நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்னு சொல்கிறத நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாள் மழையில் முளைச்ச காளான் சீக்கிரம் அழிஞ்சும் போயிடும். அதனால தான் அர்ப்பன் அப்படிங்கிற வார்த்தை அந்த பழமொழியில் வருது. கிராமத்து பக்கம் அதை குடை காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு குடை மாதிரியே இருக்கும். அந்த காளானுக்காக சொன்னப்பட்ட விடுகதை தான் அது. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான். இன்னொரு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ப்பணித்து வாழ்பவன் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். ரெண்டு விளக்கங்களுமே சரின்னே தோணுது. ஆனால் நம்ம விடுகதை பழமொழி ரெண்டையுமே ஏற்றுக்குவோம். ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். ஒருத்தர் வைத்தியர் ஆகிறதுக்கு ஆயிரம் பேர் கொல்லணும்னா நாட்டில் ஆளே இருக்காது. இந்த பழமொழியும் காலப்போக்கில் கொஞ்சம் மாறி தான் போச்சு. இது ஒரு சித்த வைத்தியம் தொடர்பான பழமொழி. சித்த வைத்திய மருந்துகளில் முக்கியமானது வேர். உண்மையான பழமொழி என்னன்னா, ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன். ஒருவேளை ஆங்கில மருத்துவம் படிச்சுட்டு வந்தவங்க சித்த மருத்துவத்தை ஒழிச்சு கட்ட கிளப்பி விட்ட வதந்தியா இருக்குமோ? ஆயிரம் முறை பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணம் பண்ணலாம். இதுவும் காலப்போக்கில் மாறி போன பழமொழி தான். உண்மையான பழமொழி என்னன்னா, ஆயிரம் முறை போய் சொல்லி கூட ஒரு கல்யாணம் பண்ணலாம். காது ஓரத்தில் கொஞ்சம் நரமுடி எட்டு பார்த்தோம் இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கடுப்பான ஒரு சிலர் தான் தங்களோட வசதிக்காக இந்த பழமொழியை மாற்றிருப்பாங்கன்னு தோணுது. ஆனால் இனிமேல் இந்த பழமொழியை ஒரு காரணமாக சொல்லி யாரும் பொய் சொல்லி கல்யாணம் பண்ண முடியாது.
What's your problem?
No marriage.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale.
அடுத்த பழமொழி, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். இது நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற ஒரு பழமொழி தான். ஆனால் இதுக்கு நிறைய பொருட்கள் உண்டு. யானை மாதிரி பலமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு காலம் வந்தால் பூனை மாதிரி பலம் குறைந்தவர்களுக்கும் ஒரு காலம் வரும். இதை நம்ம நேரடியாக புரிஞ்சுக்கிற பொருள். இன்னொரு வழக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பழமொழியை கொஞ்சம் வேற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். ஆனா மாடு, ஆனைனா பசுவோட நெய், பூ நெய்னா பூவில் கிடைக்கிற நெய், அதாவது தேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பசு நெய் அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா உடம்புல கொழுப்பு சேரும். அந்த கொழுப்பை குறைக்க தேன் உதவும். அதனால் ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய்க்கும் ஒரு காலம் வரும். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. அந்த காலத்தில் அறுவடை நேரத்தில் பார்த்தீங்கன்னா போர் அடிக்க யானையை கூட்டிகிட்டு வருவாங்க. அறுவடையெல்லாம் முடிஞ்சு நெல்லை சேமித்து வச்சதும் நெல்லை திங்கிறதுக்கு நிறைய எலிகள் வரும். அந்த எலிகளை வேட்டையாட பூனைகளை கூட்டிகிட்டு வருவாங்க. நெல்லை போரடிக்க யானை, எலியோட போராட பூனை. அதனால தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். கப்பல் கவுந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இந்த பழமொழிக்கும் ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. கப்பல் ஓடுற அளவுக்கு பெரிய பணக்காரனாக வாழ்ந்து ஒருவேளை கப்பலே கவுந்துட்டாலும் அதை நினச்சி கவலைப்பட்டு கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு சோகமாக உட்காராதீங்க, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு நேரடியாக புரிஞ்சுக்கிற செய்தி. இன்னொரு அர்த்தம் என்னென்னா, கன்னமிடுதல் அப்படின்னா திருடுறதுன்னு அர்த்தம். கப்பலே கவுந்து காசு பணத்தையெல்லாம் இழந்து வறுமை நிலை வந்தாலும் திருடுற எண்ணம் வரக்கூடாது. அதுதான் இதில் மறைஞ்சிருக்கிற இன்னொரு செய்தி. களவும் கற்றுமற. இதோட அர்த்தம், திருடுறதுக்கு நல்லா பழகிட்டு காசு பணம் சேர்ந்ததும் திருடுற வேலையை விட்டுருங்க அப்படின்னு நீங்கள் அர்த்தம் புரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு. உண்மையான பழமொழி என்னன்னா, களவும் கத்தும் மற. கத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு சூது, பொய் அப்படியெல்லாம் அர்த்தம் இருக்குது. களவு தொழில், சூது ரெண்டுமே வாழ்க்கையில் மறதிக்கு கூட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் உண்மையான பழமொழி. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? முதல்ல கழுதைக்கு ஏங்க கற்பூர வாசனை தெரியணும்? அப்படியே தெரிஞ்சாலும் நமக்கு என்ன பிரச்சனை? இந்த பழமொழியோட அர்த்தமே வேறு. பொதுவாக கோரை புல்லை தான் பாய் தைப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கழு அப்படிங்கிறது ஒரு வகையான கோரைப்புல். கழு வகையான கோரைப்புல்ல கற்பூர வாசனை வரும். கழு கோரைப்புல்லை பயன்படுத்தி தைச்ச பாயில் கற்பூர வாசனை வரும். அதனால தான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. அதுதான் உண்மையான பழமொழி. அடுத்து, தை பிறந்தால் வழி பிறக்கும். இதுவும் நம்ம எல்லாருக்குமே சாதாரணமாக தெரிஞ்ச ஒரு பழமொழி தான். ஆனால் இதுக்கும் நிறைய பொருள் இருக்குது. தை மாதம் தான் வயலில் அறுவடை ஆகும். அதனால் தை மாதம் பிறந்துட்டா உழவர்களோட வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அர்த்தம்.
அடுத்த அர்த்தமும் வயல்வெளி சம்பந்தமான ஒரு பொருள் தான். வயக்காட்டில் பார்த்தீங்கன்னா நெல் முழுசாக விளைஞ்சதுக்கப்புறம் வரப்பில் சாஞ்சு கிடக்கும். அப்போ வரப்பில் நடக்கிறதுக்கு வழி இருக்காது. தை மாதம் அறுவடை ஆனதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் வரப்பில் வசதியாக நடக்க முடியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். இதே பழமொழியை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு அர்த்தத்தோடு சொல்கிறாங்க. பொதுவாக மார்கழி மாதம் பொண்ணுங்க வீட்டு வாசல்னாலே கோலம் போடுவாங்க. பொண்ணுங்க போடுற கோலம் வீட்டு வாசல்ல இருந்து நடந்து போகிற பாதை வரைக்கும் வரும். தப்பி தவறி கோலத்தில் கால் வச்சுட்டா நம்ம நிலமை அலங்கோலமாயிரும். கோலம் நடக்கிற வழியை மறைக்கிறதுனால நமக்கு நடக்க ஒழுங்காக பாதை இருக்காது. தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் கோலத்துக்கு ஒரு முடிவு வரும், நமக்கும் நடக்கிறதுக்கு பாதை கிடைக்கும். இந்த வழக்கம் புதுசாக இருக்குல்ல. புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆத்து. பழமொழிகள் உருவானதுக்கு முக்கியமான காரணமே முன்னோர்களோட அனுபவத்தை சொல்லி நம்மளை திருத்துறதுக்கு தான். பழமொழி ஒரு நாளும் தவறான வழிகாட்டாது. மனம் புண்பட்டா புகை பிடிக்கணும்னு நிறைய பேர் தப்பாக அர்த்தம் புரிஞ்சிருக்காங்க. உண்மையான அர்த்தம் அது இல்லை. புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று, இதுதான் உண்மையான பழமொழி. மனசில் துன்பம் இருக்கும்போது துன்பத்தை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம வேற காரியங்களை மனசு செலுத்தினா துன்பம் குறையும். இதுதான் உண்மையான விளக்கம். அடுத்த பழமொழி, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இதுவும் நம்ம தவறாக அர்த்தம் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற ஒரு பழமொழி. ஆனால் முக்கியமான பழமொழி, அதோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பழமொழி திருமந்திர பாடல்லேருந்து உருவானது. அந்த பாடல் இதுதான். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதம். இதோட அர்த்தம் என்னன்னா, மரத்தில் அழகான யானை உருவம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை வெறும் மரம்னு பார்க்குறவங்களுக்கு யானை கண்ணுக்கு தெரியாது, யானைன்னு பார்க்குறவங்களுக்கு மரம் தெரியாது. அதே மாதிரி பஞ்சபூதங்களும் சேர்ந்தது தான் தெய்வம். அதை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு தனித்தனியாக பார்த்தா வெறும் பஞ்சபூதங்கள் தான். இந்த பாட்டை வச்சு தான் கண்ணதாசன் எழுதினார், தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலை தான். அதே மாதிரி கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது அப்படின்னு வாலி எழுதினார். அந்த வரிசையில் உருவானது தான் இந்த பழமொழி. கல்லில் நாய் சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அதை வெறும் கல்லாக பார்த்தா அதில் நாய் தெரியாது, அதை நாய் மாதிரி பார்த்தா கல் தெரியாது. இனிமே அடுத்த தடவை நாயை பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கல்லை தேடாதீங்க. அடுத்த பழமொழி, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி. இந்த பழமொழி தம்பி தங்கச்சிங்க நிறைய இருக்கிற குடும்பத்துக்காக சொல்லப்பட்ட ஒரு பழமொழி. நிறைய குழந்தைகள் இருக்கிற குடும்பத்தில் அம்மாவுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். மூத்த பையனுக்கு கல்யாணம் ஆனதும் ஒருத்தி வந்து மாட்டிக்கிட்டா அப்படின்னு எல்லா வேலையும் அவன் தலையில் கட்டிடுவாங்க. மூத்த மருமகளுக்கு தன்னோட புருஷனை கவனிக்க கூட நேரம் இருக்காது. ஆனால் அண்ணனோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிற தம்பிமார்கள் விவரமாக கல்யாணம் ஆனதுமே தனி கொடுத்தன போயிடுவாங்க. அதனால் தம்பிகளுக்கு அவரவர் மனைவியோட வாழ அதிக நேரம் கிடைக்கும். அதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி தான் இது. பழமொழிகள் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன புதையல் மாதிரி. அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு பரிசளிக்க வேண்டியது நமது எல்லாருடைய கடமை. நன்றி, வணக்கம்.